வேலும் மயிலும் சேவலும் துணை. சுவாமிமலை திருப்புகழ். நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறு மாகமத்தி நூலாய ஞானமுத்தி நாடோறு நான் உரைத்த நெறியாக. நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறு மாகமத்தி நூலாய ஞானமுத்தி நாடோறு நான் உரைத்த நெறியாக. நீ வேற நாதிருக்க நா வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற. நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற. நீடார்ஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காணனாவனைச் சொல் அருள்வாயே. நீடார்ஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காணனாவனைச் சொல் அருள்வாயே. சேவேறு மீச சுற்றமாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா. தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாளவெட்டு தீராகு காக்குரத்தி மணவாளா. சேவேறு மீச சுற்றமாஞான போதமுத்தி சீராகவேயுரைத்த குருநாதா. தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாளவெட்டு தீரா குகா குரத்தி மணவாளா. தீரா குஹா குரத்தி மணவாளா. காவேரி நேர்வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. காவேரி நேர்வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. கார்போலு மேனி பெற்ற மாக்காளி வாழை சத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. கார்போலு மேனி பெற்ற மாகாளி வாழை சத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. காமாரி வாமி பெற்ற பெருமாளே பெருமாளே.